ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் ஒரு குறிப்பிட்ட சக்தியை மட்டும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் எதிர்த்து வெறுப்பு அரசியலை உமிடுகிறார் அந்த அது வந்து மாசை வந்து எமோஷனலாகவே வச்சிருக்கணும் நினைக்கிறாங்க அவங்கள வந்து எஜுகேட் பண்ணி அவங்களை காம் டவுன் பண்ணணுங்கிற எந்த முயற்சியும் அவர் ஈடுபடல அவர் அட்டென்ஷனை டைவெர்ட் பண்றதுக்கு அவங்களை அரசியலை நோக்கி கருத்தியில நோக்கி அவங்கள அரசியல் படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் வரலாம் அவர் எடுக்கல அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பீச் நீங்க கொடுங்க பார்ப்போம் அவர் வந்து சமூக நீதியை பத்தி பேசியிருக்கிறாரு மாநில உரிமைகளை பத்தி பேச வந்து மதவாத அரசியல் தான் எனக்கு இந்துத்துவ தேசியமா இருக்கு நாட்டுக்கு நான் ஏன் வந்து பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொன்னேன் சொன்ன ஒரு விளக்கம் சொல்லுங்க என்ன கொள்கை இவர் இருக்கிறார் பிஜேபியினுடைய கொள்கை என்ன தன்னுடைய தொண்டர்களுக்கு பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொல்றீங்க திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்றீங்க யூ டிஃபைன் வாட் இட் இஸ் என்ன அரசியல் எதிரினா என்ன கொள்கை எதிரினா என்ன கொள்கை இல்லாமல் அரசியல் உண்டா அரசியல் இல்லாமல் கொள்கை உண்டா அது என்ன வேறுபாடு இதெல்லாம் தானே எஜுகேட்டிவ் ப்ராசஸ் இதுதானே தொண்டர்களுக்கு தெரியும் அப்ப தலைவர் வந்து இந்த நோக்கத்துக்காக தான் கட்சி தொடங்கி இருக்கிறாரு ஆமா திமுக வந்து இங்க தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு ஐடியாலஜிகளாக ஒரு முடிவுக்கு வருவான் அப்ப கருத்தியல் சார்ந்த அப்ரோச் அவற்ற இல்லை அந்த அணுகுமுறையே கிடையாது வெறும் ப்ரொவகேட்டிவ் ஸ்பீச் தான் உணர்ச்சி உணர்ச்சியைப்படுத்தணும் அவங்கள கோபப்படுத்தணும் திமுகவுக்கு எதிராக வெறுப்ப வெறுப்ப வெறுப்பை விதைச்சிக்கிட்டே இருக்கணும் இந்த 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 கோபம் தான் ஒரு அனரா வந்து மாறி இன்னைக்கு இந்த நிலையில போய் நிக்குது இதெல்லாம் தான் அந்த ஸ்டாம்ப் காரணம்